Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய்க்கு இளையராஜா இசையமைத்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய்க்கு இளையராஜா இசையமைத்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானே ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருந்தேங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தளபதியினுடைய இருபத்தி மூணாவது வயசில் காதலுக்கு மரியாதை படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இசையமைச்சிருக்காப்ப இளையராஜா. இந்த படத்துக்கு வந்து ஃபாஷல் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை சாலினி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் ஜீவானந்தம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, படத்தினுடைய கதை எப்படி இருக்குது, மியூசிக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை எத்தனை முறை நீங்கள் டிவிலையும் தேட்டர்லையும் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா நம்ம இளையராஜா நம்ம தளபதி விஜய்க்கு ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயசில், ஆமாங்க நம்ம தளபதியினுடைய இருபத்தாறாவது வயசில் கண்ணுக்குள் நிலவு படம் தாங்க. இந்த படம் மூலமாக ரெண்டாவது முறையாக நம்ம இளையராஜா நம்ம தளபதி விஜய்க்கு இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்துலையும் டேரக்டர் பாசில் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து சாலினி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் கௌதம் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காப்புல. பாட்டு எப்படி இருக்குது, படம் எப்படி இருக்குது, படத்தினுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பார்த்துடலாம். மூணாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தளபதியினுடைய இருபத்தி ஏழாவது வயசில் ஃப்ரெண்ட்ஸ் படம் தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் படம் மூலமாக இளையராஜா மூணாவது முறையாக நம்ம தளபதி விஜய்க்கு மியூசிக் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை சித்திக் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் தேவயானி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் அரவிந்தன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த மூணு படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு, படத்தினுடைய கதை பிடிச்சிருக்கு, பேக்ரவுண்ட் மியூசிக் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.